நான் 8th standard படிக்கும்போது எனக்கு சைக்கிள் வாங்கி கொடுத்தாங்க. எங்கள் வீட்டில் நாங்கள் 3 பேர், we the twins, ஒரு தங்கச்சி. 2 பேருக்கும் ஒரே நேரத்தில் சைக்கிள் வாங்கி கொடுத்தாங்க. இதில் எங்கள் அப்பா என்ன பண்ணியிருக்காரு, என் தங்கச்சியோட எதிர்காலத்தையும் மனதில் வைத்து வாங்கின 2 சைக்கிளில் ஒரு சைக்கிளை லேடி சைக்கிளாக வாங்கிட்டார். அந்த லேடி சைக்கிள் என்கிட்ட கொடுக்கப்பட்டது. எனக்கும் பெருசாக வித்தியாசம் தெரியல, எல்லாமே சைக்கிள் தானே, இதில் என்ன இருக்குது, ஐ கோ ஃபார் that, நடுவில் பார் இல்லாத சைக்கிள். ஆனால் இதை ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போனதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது, ஒரு ஆண் மகன் லேடி சைக்கிள் ஓட்டுறது அவ்வளோ பெரிய அவமானகரமான செயல் அப்படிங்கிற மாதிரி ஆகிட்டானுங்க. எதுக்கு அவனுக்கு மட்டும் ஜென்ஸ் சைக்கிள், உனக்கு மட்டும் லேடி சைக்கிள்? எதுக்கு உனக்கு லேடி சைக்கிள், ஏன் நீ ஜென்ஸ் சைக்கிள் வாங்கலை? கிளாஸில் சைக்கிள் இல்லாத பசங்க இல்லை பஸ்ஸில் வர பசங்க என்ன பண்ணுவாங்கன்னா, பக்கத்தில் எங்கேயாவது போகிறதுக்கு சைக்கிளை கடனாக வாங்கிட்டு போவாங்க. அவனுக்கு ரொம்ப அவசரமாக சைக்கிள் தேவைப்படும், வந்து கேட்பான். நான் சைக்கிள் சாவியை கொடுப்பேன். வாங்கினதுக்கப்புறம், ஓ லேடி சைக்கிளா, சாரி நீ வச்சுக்க, நான் அவங்ககிட்ட வாங்கிக்கிறேன் அப்படின்ட்டு அவங்ககிட்ட வாங்கிட்டு போவாங்க. கடனாக வாங்கிட்டு போகிற சைக்கிள் கூட லேடி சைக்கிளாக இருக்கக்கூடாது அப்படிங்கிற அளவுக்கு அவ்வளோ பர்டிகுலராக இருந்தானுங்க என் கிளாஸ் பசங்க. சில நேரங்கள் எப்படின்னா, என்கிட்டேருந்து சாவியை வாங்கிட்டு போயிடுவானுங்க தெரியாமல். லாக்கில் சாவியை சொருக போகிற நேரத்தில் இது லேடி சைக்கிள்னு தெரிஞ்சிடும். திரும்ப மெனக்கெட்டு ஃபஸ்ட் ஃப்ளோர் வரைக்கும் திரும்ப வந்து என்கிட்ட சாவியை கொடுத்துட்டு, சாரி லேடி சைக்கிளா எனக்கு வேணாம். இங்கே தான் நான் ரொம்ப வெக்ஸ் ஆகிட்டேன். என் சைக்கிளை அவாய்ட் பண்ணுறதை கூட நான் ஏற்றுக்கிறேன், ஆனால் என் கண்ணு முன்னாடியே அவங்ககிட்ட இருக்கிற சைக்கிளை ரொம்ப பெருமையாக ஏதோ ப்ரெஸ்டீஜியஸ் ப்ராடக்ட் மாதிரி வாங்கிட்டு போவானுங்க. ஒரு பொருளுக்கு சுற்றி இருக்கிறவங்க கொடுக்குற மதிப்பு தான் அது கல்லா இல்லை கடவுளாங்கிறத முடிவு பண்ணும். அப்படி ஒரு வேல்யூ என் சைக்கிளுக்கு கிடைக்கலையேங்கிறது எனக்கு தோணிகிட்டே இருந்துச்சு. இப்படி ஒரு இக்கட்டான காலகட்டத்தில் தான் வந்தாங்க மாலா அக்கா. காதோரம் லோலாக்கு பாட்டில் வர சுகன்யா மாதிரி இருப்பாங்க. அப்போ சுகன்யானே சொல்லலாமேன்னு கேட்கலாம். ஆக்சுவலாக சுகன்யான்னு இன்னொரு அக்கா இருந்தாங்க, அதனால மாலா அக்கான்னு சொல்கிறேன். Let's fix with mala akka. என் கிளாஸில் பாலாஜின்னு ஒருத்தர் இருந்தான். ஸ்கூலில் எல்லாருக்குமே அவன் பிரதர் தான், முக்கியமாக பெண்களுக்கு. வழக்கமாக என் சைக்கிள் வாங்க மாட்டான். அன்றைக்கி திடீர்னு ஒரு நாள் வந்து என்கிட்ட சைக்கிள் கீ கேட்டான். வாங்கிட்டு போனவன் அடுத்த 2 நிமிஷத்தில் மறுபடியும் என் கண்ணில் பட்டான். சைக்கிள் வாங்கிட்டு போனால் இங்கே என்னடா பண்ணுறேன்னு கேட்டேன். இல்லை நான் சைக்கிள் எனக்கு கேட்கல, இன்னொருத்தவங்களுக்கு கேட்டேன், அவங்க எடுத்துகிட்டு போயிருக்காங்க, வந்தவொடனே கொடுத்துட்றேன் அப்படின்னா. சரி ஓகே, யார் வாங்கினா என்ன, என் சைக்கிளை ஒருத்தவங்க மதிக்கிறாங்களே, நான் அதை பற்றி பெருசாக கேட்கல. இது கண்டினியூஸாக நடந்துகிட்டே இருந்துச்சு. ஒரு நாள் பாலாஜி லீவு போட்டான். நான் லஞ்ச் பிரேக் விட்டதும் கிரவுண்டில் இருந்திருக்கேன். என்னை ஒரு அக்கா தேடி வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி கிளாஸுக்கு வர சொன்னான் என் ஃப்ரெண்டு. பேசிக்கலாகவே என் கிளாஸ் பொண்ணுங்களுக்கு என்ன தெரியாது. அப்படி இருக்கும்போது இன்னொரு கிளாஸில் ஒரு சீனியர் அக்கா என்ன தேடி வர அளவுக்கு மல்டிவர்ஸில் கூட எந்த வாய்ப்புகளும் இல்லை. அப்படி இருக்கும்போது யார் வந்திருப்பா, எதுக்கு வந்திருப்பாங்கிற டவுட்டோடையே கிளாஸுக்கு போனேன். அங்கே அந்த மாலா அக்கா இருந்தாங்க. என்னை பார்த்ததும் சைக்கிள் கீ கேட்டாங்க. அதுக்கு முன்னாடி அவங்க நான் பார்த்தது கூட கிடையாது. அப்படி இருக்கும்போது எதுக்கு சம்மந்தமே இல்லாமல் என்கிட்ட கேட்குறாங்கன்னு ஒரு மாதிரி பார்த்துட்டு இருந்தேன்.
அவங்களுக்கு அது புரிஞ்சிடுச்சு. அப்போ தான் சொன்னாங்க, நான் தான் டெய்லி உங்கள்கிட்ட சைக்கிள் வாங்கிட்டு போயிட்டுருக்கேன் த்ரூ பாலாஜி அப்படின்னாங்க. அப்போ தான் எனக்கு புரிஞ்சுது, அந்த படுபாவி பாலாஜி இந்த மாலாக்கா கிட்ட சைக்கிள் கொடுக்குறாங்கிற மேட்டரை என்கிட்ட மறைச்சிருக்கான், பர்பஸ்ஃபுல்லி மறைச்சிருக்கான். அன்னிலேருந்து மாலா அக்கா நேரடியாக என்கிட்டயே சைக்கிள் கீ வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. பாலாஜி ஸ்கிப் பண்ணிட்டேன். யாருமே மதிக்காமல் இருந்த என்னோடய பொருளுக்கு ஒரு வேல்யூவை கொடுத்தது அந்த மாலா அக்காங்கிறதுனாலேயே அவங்க எனக்கு மாலா அக்காவாக மாறிட்டாங்க. ஒரே பொருளை 2 பேர் யூஸ் பண்ணும்போது அவங்களுக்குள்ள அவங்களே அறியாமல் ஒரு கனெக்ஷன் ஏற்பட்டுரும். எக்ஸப்ட் சோப்பு, ஜட்டி, டூத் ப்ரஷ். என்னதான் இண்டிவிஜுவாலிட்டி, பர்சனல் ப்ரைவசி தனித்தனியாக ஒன்று வச்சுக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு வசதி இருந்தாலும் சில நேரங்களில் ஒரே பொருளை 2 பேர் யூஸ் பண்ணும்போது there is a connect. அந்த அக்கா கிட்ட சாவி கொடுக்குறோம் அப்படிங்கிறதுக்காகவே நான் ஸ்பெஷலாக கீ செயின்லாம் வாங்கி போடுவேன். அந்த வகையில் எங்களுக்குள்ள ஒரு காமன் திங் இருந்துச்சு, தட் இவ்வளோ நாள் புறக்கணிக்கப்பட்ட அந்த லேடிஸ் சைக்கிள். அந்த அக்கா மட்டும் இல்லை, அதுக்கப்புறம் அந்த அக்காவோட ரெக்கமெண்டேஷனில் 2-3 பெண்களுக்கு நான் சைக்கிள் கொடுத்துருக்கேன். நீங்கள் யோசிக்கலாம், அந்த ஸ்கூல்லேயே லேடிஸ் சைக்கிள் வச்சுருக்கிற ஒரே ஆள் நீதானா, வேறு பொண்ணுங்களே இல்லையா, இல்லை இருந்த பொண்ணுங்க யாருக்கிட்டையுமே லேடிஸ் சைக்கிள் இல்லையான்னு நீங்கள் கேட்கலாம். பட் பொண்ணுங்ககிட்டேருந்து ஒரு பொருளை வாங்குறது, அதுவும் ஒரு பொண்ணுக்கிட்டேருந்து இன்னொரு பொண்ணு அந்த பொருளை வாங்குறதுங்கிறது ரொம்ப கடினமான விஷயம்.
எங்க அப்பா பார்த்தாருன்னா அவ்வளவுதான். என் சைக்கிள்லயே கொஞ்சோண்டு தான் காத்து இருக்கு. எங்க அப்பா யார்கிட்டயும் கொடுக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காரு.
ஆனால் பசங்கக்கிட்ட அது இருக்காது. முக்கியமாக மாலா அக்காக்கள் ஏதாவது கேட்டாங்கன்னா அடுத்த நிமிஷமே தூக்கி கொடுத்துருவோம். சம்டைம்ஸ் அந்த அக்கா கொண்டு வந்து சைக்கிளை விடும்போது சைக்கிளில் காற்றே இருக்காது, சைக்கிள் பஞ்சர் ஆகிருக்கும். அதுக்கப்புறம் அவங்களா ரியலைஸ் பண்ணி என்னை தேடி வந்து சைக்கிள் கீயை கொடுத்து சாரி கேட்டாங்க. மாலா அக்காக்களின் சாரிக்கள் மாதா கோயில் மணியோசை மாதிரி. ஹாஃப் கிலோமீட்டர் தள்ளிட்டு போய் பஞ்சர்லாம் ஓட்டியிருக்கேன். என்னடா 1க்கு 4 பஞ்சராக இருக்குது, இதில் வால் டியூப் வேறு போயிடுச்சு, பஞ்சரான சைக்கிளோடவே ஓட்டிட்டு வந்தியான்னு கேட்பார். இத்தனை பஞ்சர் ஆயிடுச்சு, பஞ்சருக்கு 10 ரூபான்னு 40 ரூபான்னு வீட்டில் கேட்டால், ஏண்டா 40 ரூபாய்க்கடா பஞ்சர் பண்ணேன்னு வீட்டுக்கு போனால் சைக்கிள் வாங்கி கொடுத்தவர் கேட்பார். இவ்வளோத்தையும் பொறுத்துக்கிட்டு ஆமாம் நான் தான் பண்ணேன்னு அந்த குற்றத்தையும் ஏற்றுக்கிட்டு போகக்கூடிய தன்மை ஆண்மகன்களுக்கே உண்டு. முக்கியமாக லேடிஸ் சைக்கிள் ஓட்டுற ஆண்மகன்களுக்கு நிறையவே உண்டு. ஒரு தடவை திருவிழாவில் அடம் பிடிச்சி ஒரு உலக உருண்டை கீச்சைன் வாங்கி அந்த கீக்கு மாட்டினேன். ஒரு நாள் அந்த அக்கா அப்படியே சைக்கிள் ஓட்ட கீச்சைனில் இருந்த உலக உருண்டை டயரில் மாட்டி எங்கேயோ வர வழியிலே தொலைஞ்சிருச்சு. இதுக்காக ஒரு 3 நாள் தொடர்ந்து என்கிட்ட சாரி கேட்டாங்க. மாதா கோயில் மணி ஓசை 3 நாள் தொடர்ந்து ஒலித்தது. மாலா அக்காக்களுக்கு முன்னாடி எத்தனை உலக உருண்டை டயரில் பட்டு வெடிச்சு செதறினாலும் பரவாயில்லன்னு இந்தாங்க வச்சுக்கோங்கன்னு சாவியை கொடுக்கலாம். திடீர்னு ஒரு நாள் அந்த அக்கா சைக்கிள் வாங்கிட்டாங்க, லேடி பேர்டு. அன்னையிலேருந்து என் சைக்கிள் கீக்கு நான் கீச்சைன் போடுறதையே விட்டுட்டேன்.